மதுரகவி ஆழ்வார் அவர் திருக்கோளூரை சார்ந்தவர், பிராமண குலத்தில் பிறந்தவர். அவர் வடதேசத்துக்கு சென்றிருந்தார். வடதேசத்துக்கு போகும்போது ஏதோ ஒரு இரவு ஒரு ஜோதிர் தோன்றியதாம். இந்த ஜோதிஷ் எப்பவுமே இவர் கண்ணுக்கு மட்டும் தெரிஞ்சுட்டு இருக்கு, மறையவே இல்லை. அடுத்த நாள் ராத்திரியும் அது அப்படியே தெரிகிறது. பார்த்தார், பகலிலும் தெரிகின்றது இரவிலும் தெரிகின்றது, நம்மளை பார்த்து ஏதோ சொல்ற மாதிரி இருக்கேன்னு இவர் நகர ஆரம்பிச்சார். ஜோதியும் நகர்றது. அந்த ஆகாயத்தில் இருக்கக்கூடிய ஜோதியை தொடர்ந்து வந்தார். டிசம்பர் மாசத்துல சொன்னா அது வேற கதை தான் ஞாபகம் வரும் இல்லையா? ஜோதியை தொடர்ந்துட்டே வந்தார்னா இது எந்த ஜோதின்னு, இவர் முன்னாடியே இருந்த ஆழ்வார். அதனால இந்த ஜோதியை தொடர்ந்து கொண்டே வரும்போது அது வேற ஒவ்வொரு மாநிலமாக தாண்டி திராவிட தேசமான தமிழகத்தில் தாமிரபரணி ஆத்தங்கரையில் இருக்கக்கூடிய ஆழ்வார் திருநகரி, அப்போ குருகாபுரின்னு பேர். அந்த ஊர்ல ஒரு புளிய மரத்து பொந்துக்குள்ளே செல்ல அங்கு ஒரு குழந்தையை இவர் பார்க்க, அந்த பதினாறு வயசு யுவாவை பார்த்த பிறகு மதுரகவி ஆழ்வாருக்கு ஒரு எண்ணம், நம்ம மனசுக்குள்ள நிறைய வேதாந்த விஷயங்களை போட்டு குழப்பின்னு இருக்கோம், நான் யார்கிட்ட கேட்டாலும் அது பதிலே சொல்ல மாட்டேங்கிறா, ஒருவேளை இந்த குழந்தையை பார்த்தால், இந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய வைதுஷ்ய பூர்த்தியை பார்த்தால் யாம் கேட்கும் கேள்விக்கு இந்த குழந்தை பதில் சொல்லக்கூடிய சாமர்த்தியம் படைத்ததோ அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கார். ஊர் மக்கள் இந்த பொந்துல இருக்கக்கூடிய குழந்தையை கண்டுக்கவே இல்லை. ஏன்னா பதினாறு வருஷம் அது ஒருத்தருடையும் பேசினது கிடையாது, பழகினது கிடையாது.